பொறுமையா இருந்து வெற்றியை சூடிய எனது மாணவன் யு. பரத்குமார் இளநிலை உதவியாளர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இப்போ கூட என்ன பேசுன்னு தெரில, எல்லாருமே சொல்லிட்டாங்க, சாருமே எல்லாருமே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சின்ன வயசுலேயே படிப்பு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நார்மலாக இப்போ 5வது வரைக்கும் படித்தோம், 10வது படித்தோம், 12வது படித்தோம், காலேஜ் முடித்தோன்னே நானும் ரோட்டில் தான் உட்காந்துருந்தேன். இப்போ தான் முதல்ல சாருன்னு சொல்லி பழக்கம், அண்ணன் சொல்லி தான் பழக்கம். vijayaragavan தான் வந்து இந்த மாதிரி படிடா, கவர்மெண்ட் வேலை வாங்கணும்னா நல்லது அப்படின்னு சொன்னார். நானும் கிளாஸ் வந்தேன். சில சமயம் யோசிச்சிருக்கேன், எப்படி சாருக்கு இந்த மாதிரி நிறைய பேர்த்த படிக்க வைக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இப்போ தான் புரிஞ்சிச்சு, vijayaragavan சார்கிட்ட அவர் படித்ததால் இவருக்கும் அந்த அர்ப்பணிப்பு வந்திருக்குன்னு அப்போ தான் தெரிஞ்சுது. அண்ணனை புகழ்ந்து பேசியிருக்கேன், ஆனால் எங்கள் அம்மா அப்பா பற்றி பேசினதில்லை. எல்லாரும் கேட்டிருக்காங்க, ஏன்பா வீடியோவில் பேசும்போது அம்மா பற்றி எதுவுமே சொல்லலை. நான் அந்த மாதிரி ஒரு பெரிய மேடையில் அவங்கள ஏற்றி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால தான் இந்த மேடைக்காக காத்திருந்து இந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க கஷ்டப்பட்டு படித்தேன், கஷ்டப்பட்டு படித்தேன்னு. கஷ்டம் மட்டும் அவங்க பட்டாங்க, நான் படித்தேன், அவ்வளோதான். படிக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். எல்லாரும் படிச்சீங்கன்னா எல்லாத்துக்கும் என்ன பேசுன்னு தெரியல. இந்த வாய்ப்புக்கு நன்றி.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் என் பையனை சின்ன பிள்ளையிலேருந்து நல்ல பழக்க வழக்கங்கள், நல்லா படிக்கணும், படிப்பு மட்டும்தான் நமக்கு முக்கியம், படித்தா வாழ்க்கையில் முன்னேற முதல் வழி படிப்பு தான் சொல்லி வளர்த்தோம். அதே மாதிரி நல்லா படித்து பாஸ் பண்ணிடுச்சுங்க. இதுக்கு மூல காரணமாக இருந்த அவ்வை அகாடமி ராகவன் சாருக்கு நன்றி சொல்ல நாங்கள் பெற்றோர்கள் இருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.